ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கோதுமை மாவில் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணுவோம். அதுக்கு நான் ஒரு கிண்ணம் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு தேவையான உப்பு. இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த லெவலுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அது ஊறட்டும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு, நான் 2 பல்லாரியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அவங்கவுங்க சப்பாத்தி மாவு எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பல்லாரியை கொஞ்சம் அதிகமாக நறுக்கி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். ஒரே ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதோடு போட்டு தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணி சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேகட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த லெவலுக்கு வதங்கினாலே போதும். இப்போ குழந்தைகள் பச்சை மிளகா போட்டால் சாப்பிடாதுங்க. அதனால காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் சில்லி பொடி, அரை ஸ்பூன் மட்டன் மசாலா ரெண்டு மட்டும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். 2-3 செகண்டு மட்டும் அடுப்பில் இருந்தால் போதும். நல்லா கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போது அந்த சப்பாத்தி மாவை நல்லா இந்த லெவலுக்கு நல்லா உருட்டி வச்சுருக்கிறேன். உருட்டி வச்சு அந்த வதக்குன அந்த வெங்காயத்தை அதை எடுத்து வச்சு நல்லா பரப்பி விட்டுக்கலாம். அவங்கவுங்க சைஸு தகுந்த மாதிரி பெருசோ சிறுசோ எந்த லெவலுக்குனாலும் சப்பாத்தி மாவு அப்படி உருட்டி வச்சு அப்படி நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தி மாவு அதையும் போட்டுக்கலாம். நல்லா ஒரு நூலை எடுத்து விட்டு அது மேலே இந்த வெங்காயம் இதை இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சு நல்லா பரப்பி விட்டுக்கிடுவோம்.
இப்போ அதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தியை மேலே போட்டு நல்லா ஒன்று ஓலை வச்சு நல்லா உருட்டி விட்டுக்கலாம். ரொம்ப பொருள் அது இதுன்னு எதுவுமே தேவையில்லை. கோதுமை மாவு, வெங்காயம், தக்காளி இது இருந்தாலே போதும். இது மாதிரி இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா உருட்டி வச்சாச்சு. கடைசி அந்த ஓரங்களை மட்டும் அழுத்தி விட்டால் போதும். இப்போது அடுப்பில் ஒரு பெரிய கடாய் வச்சு ரொம்ப எண்ணெய் ஊற்றாமல் அது நல்லா பொரிச்சு எடுக்கிற மாதிரி லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். எண்ணெய் காஞ்சதும் அந்த உருட்டி வச்சதை இதை எடுத்து போட்டு நல்லா சிம்மில் வச்சு வேக வைக்கணும். ஓரளவு லைட்டாக வெந்துருச்சு. இப்போ பரட்டி விட்டுக்கலாம். தோசை கரண்டி எதுவும் இருந்துச்சுன்னா அதை லைட்டாக விட்டு பரட்டி விட்டுக்கிடுவோம். ஓரங்களையும் இது மாதிரி வச்சு பரட்டி விட்டுக்கிடுவோம். சூப்பராக வெந்துருச்சு. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். சூடாக எடுத்து சாப்பிட. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடைசியாக லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து கொடுத்தோம்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.